இந்திய விடுதலை போராட்டத்தில் மறக்க முடியாத வீரர் தியாகச்செம்மல் திருப்பூர் குமரனை பற்றி நான் பேசப் போகிறேன். திருப்பூர் குமரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் நாச்சிமுத்து கருப்பாயி ஆகிய தம்பதியினருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் குமாரசாமி. இவர் சென்னிமலையில் தனது ஆரம்ப கல்வியினை ஐந்தாம் வகுப்பு வரை படித்தார். பின்னர் தனது குடும்ப சூழ்நிலை காரணமாக இவரால் படிக்க இயலவில்லை. அதனால் தனது குடும்ப தனது குலத்தொழிலான கைத்தறி நெசவு செய்தார். விடுதலை போராட்டத்தில் திருப்பூர் குமரனின் பங்கு. இவர் காந்தியின் கொள்கைகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகாத்மா காந்தி திருப்பூர் வந்திருந்தார். அப்போதுதான் திருப்பூர் குமரன் மகாத்மா காந்தியை முதன் முதலாக பார்த்தார். அப்போது திருப்பூர் நகரில் அந்நிய துணி மறியல், மதுக்கடை மறியல் என திருப்பூர் நகரம் போராட்டம் கிளர்ச்சி கொண்டது. இம்மறியல்களில் குமரனும் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது. இதில் குடும்ப சூழல் மற்றும் அலுவலக வேலை காரணமாக இவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி பத்தாம் நாள் அன்று திருப்பூரில் ஒரு ஊர்வலம் நடந்தது. அதில் என் குமரனோ தேசிய கொடியை கையில் பிடித்துக் கொண்டு தலையை நிமிர்த்தி ஏழு நடை போட்டு வந்தே மாதரம், காந்திஜி வாழ்க என்று முழங்கிக் கொண்டே போராட்டம் ஆங்கிலேய காவல் நிலையத்தை நெருங்கியது. அப்போது காவல் நிலையத்தில் இருந்த இரு உயர் அதிகாரிகள் மற்றும் பல காவலர்கள் போராட்டக்காரர்கள் மீது தடியடி நடத்தினர். அப்போது போராட்டக்காரர்கள் நான்கு புறமும் ஓடினர். ஆனால் என் குமரன் மட்டும் தேசிய கொடியை இறுக்கி பிடித்து முன்னேறி நடந்தார். இதை கண்டு பொறுக்க முடியாமல் மேலும் மேலும் அவரின் மீது தடியடி நடத்தினர். மண்டை பிளந்து ரத்த ஆறு ஓடியது. வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று சொல்லிக் கொண்டிருந்த குமரனின் வாயோ ரத்தத்தால் நிறைந்தது. உயர்த்தி பிடித்த கொடியோடே என் தியாகச் செம்மல் கீழே விழுந்தார். இதனாலே என் தியாகச் செம்மலை கொடி காத்த குமரன், கொடி காத்த குமரன், கொடி காத்த குமரன் என்பர். அடிபட்டிருந்த குமரனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பத்தாம் நாள் அன்று சென்னிமலையில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் என் தியாகச் செம்மல் சிகிச்சை பலனின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பனிரெண்டாம் நாள் அன்று அதிகாலையில் உயிரிழந்தார். தேசத்தின் மானம் காக்க சுவாசித்த சுவாசத்தை பரிசாக அளித்த என் தியாகச் செம்மலை என்றென்றும் போற்றுவேன், என்றென்றும் போற்றுவேன், என்றென்றும் போற்றுவேன் என்று முழங்கிக் கொண்டே என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.